சுவிஸ் பெர்ன் மாநகரம் ஹூட்வில் நகரில் உங்களுக்கான கனவு இல்ல அபார்ட்மெண்ட் காத்துக் கொண்டிருக்கிறது. அழையுங்கள்.
செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் இரண்டு பெரும் சம்பவங்கள் பலராலும் பெரிதாக எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த விடயங்கள் எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்டது போன்று பெரிய அளவில் முக்கியத்துவம் பெறவில்லை என்பதுதான் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டியிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச அவர்கள் FCID நிதி குற்றவியல் பிரிவுக்கும், namal rajapaksa அவர்கள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவுக்கும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இரண்டு விசாரணைகள் இடம்பெற்றிருந்தன. அந்த இரண்டு விசாரணைகளிலும் இருந்து அவர்கள் இப்போது விசாரணை முடிந்து வெளியேறி இருக்கின்றார்கள். எல்லோரும் நேற்றைய தினம் எதிர்பார்த்தது ஒட்டுமொத்தத்தில் ஒரு விடயம் இருக்கின்றது. namal rajapaksa எதிர்பார்த்தது போன்ற செயற்பாடு கூட அங்கு இடம்பெறவில்லை. நாமல் ராஜபக்சவின் அடிமனதில் தன்னை அல்லது தன்னுடைய தாயாரை கைது செய்து விடுவார்கள் என்கின்ற அச்சம் இருந்தது. அந்த அச்சம் இங்கு போக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அச்சம் எவ்வாறு போக்கப்பட்டது, அதற்கான உத்தரவாதங்கள் எவ்வாறு வழங்கப்பட்டன என்பது தொடர்பிலும் இதே தளத்தில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். அவையும் எமக்கு கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவலாக இருக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், நல்லாட்சி காலப்பகுதி தான் பொதுஜன பெரமுன அல்லது SLPP என்கின்ற ஒரு பெரும் கட்சியை உருவாக்கி அதற்குரிய உருவகம் கொடுத்தது. அதே போன்றுதான் இப்போது மஹிந்த ராஜபக்சவையும் இப்போது இருக்கக்கூடிய NPP அல்லது தேசிய மக்கள் சக்தி அரசு உருவமைக்கின்றது அல்லது கட்டமைக்கின்றது. சிங்கள மக்கள் மத்தியிடம் இருக்கக்கூடிய ஒரு பெரும் நல்ல குணம் மறதி. எவர்கள் எவர்களை அல்லது எவர்களால் எவர்கள் கடுமையாக திட்டப்பட்டார்களோ அல்லது கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டார்களோ அவர்கள் பின்னிட்ட நாட்களில் அவர்களினுடைய தலைவர்களாக மாறுவார்கள். கடுமையான மக்கள் ஆதரவு என்றுதான் சிங்கள ஊடகங்கள் அனைத்தும் போடுகின்றன. மக்கள் ஆதரவு மத்தியிலே namal rajapaksa மெல்ல மெல்ல நடந்து வருகிறார். இவர்கள்தான் இவர்களை ஊழல்வாதிகள், குற்றவாளிகள் அல்லது இவர்கள்தான் நாட்டை சீரழித்தவர்கள் என்று இதே சிங்கள மக்கள் தான் கூறினார்கள். உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், 94ஆம் ஆண்டு கால பகுதியிலே சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வருகின்ற போது அவரை யார் என்று தெரியாது. ஆனால் அவரை அழைத்து வந்ததில் அன்றைய அதற்கு முன்னர் இருந்த ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாடுகளும் மந்தமான சூழ்நிலையும் தான் காரணமாக இருந்தது. SLFP என்கின்ற கட்சி பெரும் எடுப்பில் அரசியலை ஆரம்பித்ததும் அந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு கவனக்குறைவு அல்லது அவர்களிடமிருந்த தலைமைத்துவ பண்பின்மை தான் காரணமாக இருந்தது. அதன் பின்னர் பார்த்தால் அவ்வாறே SLFP Sri Lanka சுதந்திர கட்சி வளர்ச்சி அடைந்து மஹிந்த ராஜபக்ச வரையும் வருகின்றது. மஹிந்த ராஜபக்ச வருகின்ற போது மஹிந்த ராஜபக்ச தோற்கடிக்கப்பட்ட பின்னர் மீண்டும் ஒரு பின்னடைவு ஏற்படுகின்றது. நல்லாட்சி கால பகுதியில் இவர்களுக்கு வழக்கு விசாரணை இதே Shiranthi Rajapaksa, namal rajapaksa, மஹிந்த ராஜபக்ச பிள்ளைகள் அத்தனை பேரும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டார்கள். மஹிந்த ராஜபக்ச அடங்கலாக அன்றைய காலப்பகுதியில் அவர்கள் அதனை அறுவடையாக்கினார்கள். இன்று அனுரகுமார திசாநாயக்க அரசிலும் இந்த விசாரணையை அவர்கள் அறுவடையாக்கி கொண்டிருக்கின்றார்கள், அறுவடையாக்கி விட்டார்கள். உங்களுக்கு குறிப்பாக தெரியும், மஹிந்த ராஜபக்ச அவருடைய மஹிந்த ராஜபக்சவால் உண்மையால் நடக்க முடியாது, அவருடைய கைகளால் முழுமையாக அசைக்க முடியாத கடும் நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் தன்னுடைய மனைவியை அவர் அழைத்து வருகின்ற போது அவரும் இருக்கின்றார், உடன் இருக்கின்றார். அவர் நிதி குற்றவியல் பிரிவுக்கு செல்லுகின்றார், அவரோடு சட்டத்தரணிகள் செல்லுகின்றார்கள். namal rajapaksa செல்லுகிறார். எதிர்கால ஜனாதிபதி என்றெல்லாம் நாமல் ராஜபக்சவை கோஷமிடுகின்றார்கள். இது அசாத்தியம், இந்த அரசில் இதை நாம் வாய்க்காது என்று கூற முடியாது. காரணம், இந்த அரசு கிட்டத்தட்ட இப்போது என்ன செய்வது என்று செய்ய தெரியாமல் ஒரு திணறிக் கொண்டிருக்கின்றது போன்றுதான் இருக்கின்றது. அந்த காலப்பகுதியை வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு இலங்கைக்குள் இன்னும் ஒரு தலைவரை கட்டமைக்கின்ற அல்லது உருவமைக்கின்ற அல்லது அவரை வடிவமைக்கின்ற வேலையும் கிட்டத்தட்ட இன்றைய namal rajapaksa அழைக்கப்பட்ட பின்னர் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாமல் ராஜபக்சவுக்கு பின்னால் யார் செல்லுகிறார்கள் என்று பார்த்தால், மே 9 2022 ஆண்டு காலப்பகுதியிலே அரகல போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்திய மஹிந்தவின் குண்டர் குழு ஒன்று அதில் கூச்சலிட்டுக் கொண்டு செல்லுகின்றது. அவர்கள் அத்தனை பேரும் அன்றைய காலப்பகுதியில் என்று 2022 ஆண்டு அரகல போராட்டத்தை அமைதியாக நடத்தி கொண்டிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள். மீண்டும் இலங்கை ஒரு மோசமான சக்தியிடம் செல்ல போகிறது என்பதை விட செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறு பார்க்கின்ற போது அங்கு வந்தவர்களை பார்த்தால் அவர்கள் கடந்த காலங்களிலே எவ்வாறான ஒரு கடுமையான நிலைப்பாடுகளோடு இருந்தார்களோ அவர்கள் தான் இன்றும் வருகின்றார்கள். இப்படி பார்க்கின்ற போது மஹிந்த ராஜபக்சவின் மனைவி ஷிரந்தி ராஜபக்ச அவர்கள் ஒருவாறாக FCIDக்கு சென்று திரும்பிவிட்டார். அதன் பின்னர் பார்த்தால் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு CIDக்கு சென்றிருந்த நாமல் ராஜபக்சவும் ஒரு வழியாக விசாரணையை முடித்துக் கொண்டு அவரும் வெளியே வந்திருக்கின்றார். அவருடைய விசாரணையை பார்த்தால் குறிப்பாக சொல்ல போனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளராக இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்சவும் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார். குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவு CIDக்கு அவர் அழைக்கப்படுகிறார். எவ்வாறாயினும் முன்னதாகவே அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் நாட்டில் இல்லாத காரணத்தால் வேறு ஒரு தினத்தை அவர் கோரியிருந்த சூழ்நிலையில் அவருக்கு இன்று இந்த விசாரணைக்கு அழைக்கப்பட்டு அவரும் விசாரணை முடிந்து இப்போது அவரும் வெளியே வந்திருக்கின்றார். இப்போது கைது செய்யப்பட்டு வைத்திருக்கக்கூடிய ஹெகல் பத்ர பத்குமே உடனான தொடர்புகள் குறித்து இந்த விசாரணை இடம்பெற, ஆனால் விசாரணை பிரிவிலே அங்கு கடுமையான விசாரணைகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஒரு சாதாரணமான நபர் அல்லது ஒரு தமிழர் அல்லது ஒரு முஸ்லீம் ஹெகல் பத்திர ஒரு தொடர்பானவர் அல்லது ஒரு தமிழ் அரசியல்வாதி அல்லது முஸ்லீம் அரசியல்வாதி என்றால் அவர் என்று கைது செய்யப்பட்டிருப்பார், மேலதிக தடுப்பு காவல் உத்தரவு பெறப்பட்டிருக்கும் என்று எல்லோரும் கூறுகிறார்கள். அவை ஒரு வகையில் சாத்தியப்படுவதற்கு தான் வாய்ப்பு இருக்கின்றது.
நாமல் ராஜபக்சவிடம் நேற்று முன்தினம் அதற்கு முன்தினம் எல்லாம் பார்த்தால் அவரிடம் இருந்து ஒரு பதட்டம் இருந்தது, கைது செய்யப்பட்டு விடுவோம். ஆனால் அந்த கைது ஏன் இடம்பெறவில்லை என்று பார்த்தால், இதில் குறிப்பாக இன்றைய விசாரணையாக இருக்கலாம், ராஜபக்ச குடும்பத்தின் மீதான அழுத்தத்தின் மீது எந்த ஒரு கடுமையான போக்கையும் அரசு மேற்கொள்ளக்கூடாது என்பதில் சீனா தரப்பில் ஒரு அழுத்தம் இருப்பதாக கூறப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வமாக அவருக்கு ஓய்வின் பின்னர் வழங்கப்பட்ட கொழும்பு இல்லத்திலிருந்து அவர் வெளியேறுவதற்கு முன்னதாக அவரை வந்து சந்தித்து சென்றவர் வேறு யாரும் அல்ல, சீன தூதுவர். அவர் சந்திக்கின்ற போது சில வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருக்க அந்த தைரியத்தில் தான் இப்போது நாமல் ராஜபக்சவாக இருக்கலாம் அல்லது அந்த ராஜபக்ச குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மிகவும் தைரியத்தோடு இருக்கின்றார்கள். அனுரகுமார அரசாங்கத்தால் ஆட்சியை கொண்டு செல்ல முடியும், ஒரு விடயத்தை கையாள முடியும். ஆனால் ராஜபக்ச குடும்பத்தின் மீது கை வைப்பதில் கடும் நெருக்கடி இருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் முடிந்தவரை அவர்கள் சட்ட ரீதியாக இவற்றை அணுகுவதற்கு பார்க்கிறார்கள். ஆனால் மக்கள் விடுதலை முன்னணி, தேசிய மக்கள் சக்தி அரசு, NPP அரசு தாண்டி மக்கள் விடுதலை முன்னணி சீனாவோடு இருக்கக்கூடிய நெருங்கிய தொடர்பும் சில கைதுகள், சில விடயங்களை கடுமையாக கையாள்வதில் ஒரு பின்னடைவு இருப்பதாக கூறப்படுகிறது. இப்போது நாமல் ராஜபக்ச ஊடகங்கள் மத்தியிலே கூறுகிற போது, உளவியல் ரீதியாக ஒருவர் விசாரணைக்கு சென்றால் அல்லது விசாரணை முடிந்து வெளியே வந்தால் அவருடைய முகத்தில் ஒரு பதட்டம் இருக்கும் அல்லது அவருக்கு ஒரு அச்ச உணர்வு இருக்கும். இந்த இரண்டுக்கும் அப்பாற்பட்டவராகத்தான் நாமல் ராஜபக்ச இருக்கின்றார். ஹெகல் பத்திர தொடர்பில் கேட்கப்பட்டது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து, அவர்கள் அனைவருமே சிங்களத்திலே வாழ்க ஜேவேவா கோஷங்களை இட்டுத்தான் வெளியே செல்கிறார்கள். அப்படியாயின் அவர்களுக்கு இவ்வாறான விசாரணை ஒரு கட்டத்திலே ஒரு பெரும் வரவேற்பாக அல்லது அரசியலில் பெரும் இடைவெளியை ஏற்படுத்துகின்ற ஒரு சக்தியாக இல்லை என்பதை அவர்கள் மாறி யோசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. காரணம், இப்போது சிங்கள மக்கள் மத்தியிலே நாமல் ராஜபக்ச என்கின்ற ஒருவரை தலைவராக்குகின்ற பிம்பம் மறைமுகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனை இந்தியாவும் விரும்புகின்றது, சீனாவும் விரும்புகிறது. அனுரகுமார திசாநாயக்க எதிர்கட்சியில் இருந்தது போன்று நான் வந்தான் கைது செய்வேன், நான் வந்தால் அவர்களை விரட்டுவேன் என்றெல்லாம் கூறுகின்ற ஒரு போக்கு என்பது இப்போது வழமைக்கு மாறாக இடம்பெறுமா என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களால் குறிப்பாக இந்த தளத்திலே பல துறை சார்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் கூறிய ஒரு கருத்து, எந்த ஒரு அரசும் பொறுப்படுத்து 6 மாதம் அல்லது ஒரு வருடத்துக்குள் தன்னுடைய வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்தாது விட்டு தாமதப்படுமாக இருந்தால் அதன் பின்னர் எதுவுமே சாத்தியப்படாது. இதே ஒரு போக்குத்தான் நல்லாட்சி கால பகுதியில் இருந்தது. ரணில் மைத்திரி அரசு ஒரு வருடங்கள் வேகமாக செயற்பட்டது. அதன் பின்னர் அவர்களிடமிருந்த வேகமின்மையின் காரணமாகவும் அல்லது அவர்களிடமிருந்த தளம்பல் போக்கின் காரணமாகவும் SLPP என்கின்ற ஒரு அரசாங்கம் உருவானது.
இனி வரப்போகின்ற நாட்களில் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி தேர்தல் வந்தால் சஜித் பிரேமதாசாவை பின்னுக்கு தள்ளி அவர் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சியை பொறுத்தவரையில் சஜித்தோடு செல்வதை தவிர்த்து நாமலோடு செல்வது தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லது என்று சிந்திக்கக்கூடியதாக அங்கிருக்கக்கூடியவர்கள் கூறுவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இப்போது கடந்த காலங்களில் இருந்ததற்கு மாற்றாக நாமல் ராஜபக்சவை முன்னிலைப்படுத்துவது ஓரளவு அவர்களை பொறுத்தவரையில் வெற்றியளித்திருப்பதாக பார்க்கப்படுகிறது. namal rajapaksa Shiranthi Rajapaksa விசாரணைக்கு அழைத்து வருகின்ற போது எல்லோரும் எதிர்பார்த்தது ஷிரந்தி ராஜபக்ச FCIDக்கு போகின்ற போது தனியாக செல்வார் என்று. ஆனாலும் கூட மஹிந்த ராஜபக்ச வந்ததனுடைய முதலாவது திட்டமாக இருந்தது. அவர் வராது விட்டிருந்தால் அவர் விசாரணை முடிந்து அவருக்கு ஏதோ ஒரு நெருக்கடி இருக்கிறது என்பதை உணர்ந்திருக்க முடியும். மஹிந்த ராஜபக்ச உடன் வந்ததனால் ஷிரந்தி ராஜபக்ச விசாரணைக்குத்தான் அழைத்து வரப்பட்டார். அவர் மீண்டும் வெளியே வருவார் என்கின்ற உத்தரவாதம் அவரிடம் மிகவும் நம்பிக்கையோடு இருந்ததனால் தான் அவர் வந்தார். எனவே இப்போது இந்த விவகாரங்கள் தென்னிலங்கையிலே ஒரு பெரும் அரசியல் சக்தியாக நாமல் ராஜபக்சவை NPP அரசாங்கம் மாற்றி இருக்கிறது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் அனுரகுமார திசாநாயக்க சட்டம் தன் கடமையை செய்கிறது அல்லது சட்டத்தோடு தான் செயற்படுகிறோம் என்று கூறினாலும் சட்டத்தை மீறிய ராஜதந்திர சட்டங்கள் என்பது அனுரகுமார திசாநாயக்க அல்லது NPP அரசாங்கத்தின் கைகளை கட்டி போட்டிருக்கிறது என்றே பார்க்க தோன்றுகிறது. காரணம் அதுதான் இப்போது இடம்பெற்றிருப்பதாகவும் எம்மால் அவதானிக்கப்படுகிறது. என்ன இடம்பெற்றாலும் ராஜபக்ச குடும்பத்தை ஒரு கட்டத்துக்கு மேல் இவர்களால் கை வைக்க முடியாது அல்லது அவர்களை அணுகி அவர்கள் விடயத்தில் கடுமையான நிலைப்பாடுகளை எடுக்க முடியாது. நல்லாட்சி கால பகுதியிலும் namal rajapaksa கைது செய்யப்பட்டார், பின்னர் பிணையிலே இருந்தார். அவர்களுக்கு இப்போது சிறை செல்ல வேண்டும் அல்லது அவர்களை விசாரணைக்கு அழைக்க வேண்டும். அவர்களுக்கு அந்த அரசியலில் அடுத்த கட்டத்தை தாண்டுவதற்கு இவ்வாறான ஒரு விளம்பரம் தேவையாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒட்டுமொத்த கொழும்பும் அவர்கள் யாரை ஏற்றி இறக்கினார்கள் யாரை இறக்கவில்லை என்பதற்கெல்லாம் அப்பால் அவருடைய பார்வையில் இன்று FCID CID தாயும் மகனும் வந்தது என்பது அரசியலில் ஒரு மைல்கல்லை அவர்கள் தாண்டி இருக்கிறார்கள். மக்களினுடைய மனநிலை எவ்வாறு இருக்கிறது என்பதை அறிந்திருக்கின்றார்கள். இந்த அரசு மீது அவர்கள் கூறக்கூடிய குற்றச்சாட்டு புரியவில்லை. தங்களுடைய ஊழலை மறைப்பதற்காக NPP அரசு ஊழலை மறைப்பதற்காக ராஜபக்ச குடும்பத்தை விசாரணைக்கு அழைக்கின்றது என்கின்ற ஒரு கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் என்ன ஊழல் செய்தார்கள் என்பதை இவர்கள் கூறவில்லை. எனவே ராஜபக்ச குடும்பத்தை பொறுத்தவரையில் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவதில் கைதேர்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்தியா மற்றும் china போன்ற நாடுகள் சம பங்காக பலம் வழங்கி கொண்டிருக்கிறது. அவர் இந்தியா ஒடிசா மாநிலத்தில் இடம்பெற்ற கல்வி நிறுவனம் ஒன்றின் குடியரசு தின நிகழ்வில் கலந்து கொண்டதில் மட்டுமே ஒரு பெரும் செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ராஜபக்சக்கள் இல்லாத ஒரு இலங்கையை இந்தியாவும் விரும்பவில்லை, சீனாவும் விரும்பவில்லை.
அனுரகுமார திசாநாயக்க என்னதான் கூறினாலும் என்னதான் நடைமுறைப்படுத்தினாலும் இது அசாத்தியமானது. இனி வரப்போகின்ற மாகாண சபை கூட சில வேளை கை மாறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் கூறப்படுகிறது. ஆனாலும் கூட மாகாண சபை தேர்தல் நடக்குமா என்கின்ற சந்தேகம் பலரிடம் இருக்கிறது. மாகாண சபை தேர்தல் இடம்பெற்றால் கூட என்ன இடம்பெறும் என்று யாருக்கும் தெரியாது. எனவே இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ராஜபக்ச குடும்பத்திற்கு ஒரு பெரும் அங்கீகாரத்தை வழங்கிய ஒரு காலகட்டமாக இவற்றை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு பொது நோக்கத்தை இப்போது பார்க்கலாம். சுதந்திர தினம், நாளைய தினம் சுதந்திர தினம். அந்த சுதந்திர தினத்திலே பல கைதிகள் விடுதலை செய்யப்படுவது, பொது மன்னிப்பு வழங்கப்படுவது ஜனாதிபதியால் இலங்கையில் ஒரு நடைமுறையாக இருக்கின்றது. அந்த வகையில் இப்போது ஜனாதிபதியால் பலர் விடுதலை செய்யப்பட்டு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு பார்க்கின்ற போது இன்னும் ஒரு விடயத்தை எல்லோரும் கூர்ந்து கவனித்திருப்பீர்கள். ஆனந்த சுதாகரனுக்கு இந்த சுதந்திர தினத்திலாவது விடுதலை கிடைக்காதா என்கின்ற ஏக்கம் மக்கள் தமிழர்களை தாண்டி அவர்களிடம் 2 குழந்தைகள் இருக்கிறார்கள். இந்த 2 குழந்தைகளிடமும் அந்த நெருடல் என்பது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தந்தையின் அன்புக்காக தினம் தினம் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆனந்த சுதாகரன் எப்போது வருவார் என்கின்ற ஏக்கம் எல்லோரிடமும் இருக்கின்றது. இது ஆனந்த சுதாகரன் தொடர்பில் பலரும் கூறுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்போது பார்ப்போம். நாளைய தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்க வேண்டும் என்று சுமந்திரன் தரப்பில் ஒரு கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் இலங்கையின் சுதந்திர தினம் கரிநாள் என்று சுமந்திரன் கூறுகிறார். ஆனால் ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் சுமந்திரன் இந்த சுதந்திர தினத்தை கரிநாளாக அனுஷ்டிக்கப்படுகிறவர்கள் யார் என்பதையும் கூறியிருக்கிறார். அதனையும் பாருங்கள். நாளை சுதந்திர தினம் என்பதனால் இந்த தகவலோடு அதனையும் உங்களிடம் கூறலாம் என்று நினைத்து கூறியிருக்கின்றோம்.
இந்த அரசாங்கம் மிக தெளிவாக ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தது. அதாவது இனப்பெரம்பலை மாற்றுகிற எந்த அபிவிருத்தி திட்டத்தையும் நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம் என்பதை எழுத்திலே தெளிவாக சொல்லி இருக்கிற அந்த அரசாங்கம் தான் இப்பொழுது அதற்கு உத்தியோகபூர்வ அனுமதியை கொடுத்து அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். ஆனபடியினால் தான் இது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. ஒன்றாக சேர்ந்து தமிழ் மக்கள் அனைவரும் எந்தவித கட்சி பேதமும் இல்லாமல், கட்சிகளை சேராதவர்களும் அரசியலிலே இல்லாதவர்களும் அனைவருமாக சேர்ந்து வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் எங்களுடைய பூர்வீகத்தை பாதுகாக்குகிற இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கிறோம்.
வடக்கு மக்கள் அதனை கரிநாளாக பிரகடனப்படுத்தியிருந்தார்கள்.
வடக்கு மக்கள்னு சொல்லக்கூடாது, மக்களாலே நிராகரிக்கப்பட்ட ஒரு சில அரசியல்வாதிகள்.
கேப்பாப்புலவு மக்கள்.
கேப்பாப்புலவு மக்கள்களாக செய்த விஷயம் அல்ல இது. இது அந்த நிராகரிக்கப்பட்ட அரசியல்வாதிகள் போய் கேப்பாப்புலவு மக்களிடத்திலே இதை செய்யுங்கள்னு சொல்றது. காணாமலாக்கப்பட்டவர்கள் உறவுகளை போன தடவை அவர்கள் இதை செய்ய இல்லை.
அதாவது மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் தான் இதற்கு அழைப்பு விடுக்கின்றார்கள் என்று கூறியிருக்கின்றார். மக்களை பொறுத்தவரையில் எதனையும் மறந்திருக்க மாட்டார்கள். இப்போது சுமந்திரனுடைய செயற்பாடு எல்லாம் ஒரு பதட்டத்தில், அச்சத்தில் இவை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சிந்திப்பது புரிகிறது, ஏதோ ஒன்றை தேடுகிறீர்கள். அது நாளைய தினம் உங்களிடம் முழுமையாக வழங்கலாம் என்று நாம் நினைக்கிறோம்.
பல விடயங்கள் தொடர்பில் இப்போது பார்த்திருக்கின்றோம். ஆனால் namal rajapaksa அவர்கள் விசாரணையின் பின்னர் கூறியிருக்கக்கூடிய ஒரு விடயமானது, அரசாங்கத்தின் திறமையின்மையை மறைக்க நாம் அடக்கப்பட்டால் அது அரசாங்கத்தின் பெரிய தோல்வி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒருபுறம் பட்டதாரிகள் வேலை வாக்குறுதிகள் தெருவில் உள்ளன. கல்வி சீர்திருத்தங்களை முறையாக செயல்படுத்த தவறியதனால் பள்ளி குழந்தைகள் கல்வி குழப்பமடைந்து விட்டது. கலாசார விழுமியங்களை அழிக்க அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சி மிகவும் அருவருக்கத்தக்கது. தற்போதைய அரசாங்கம் பெரிய அளவிலான நிலக்கரி ஊழலை பொதுமக்களிடமிருந்து மறைக்கவும் தன்னிச்சையாக விடுவிக்கப்பட்ட துறைமுகத்திலிருந்து தன்னிச்சையாக விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலங்கள் தொடர்பான கொடூரமான மோசடியை மறைக்கவும் எங்களுக்கு எதிராக அபத்தமான குற்றச்சாட்டுக்களை சுமத்தவும் முயற்சிப்பது சட்டத்தின் ஆட்சியையும் அதன் மீதான பொதுமக்கள் நம்பிக்கையையும் குறைத்து மதிப்பிடுவதற்கு உட்படுத்தப்படுவது மட்டுமல்ல, இந்த வெட்கக்கேடான முயற்சிகளால் அரச இயந்திரம் பொதுமக்கள் மற்றும் பொது பாதுகாப்பு அமைப்பை அவமானப்படுத்துகிறது. அரசாங்கத்தின் அரசியல் சக்தி நம்மை அச்சுறுத்த வரம்பை மீறுவதை நாம் தாண்டி இருக்கின்றோம். அரசாங்கம் தமது குரலை அடக்க முயற்சிப்பதால் எங்களுக்கு ஒரு நுட்பமான அனுதாபம் மட்டுமே உள்ளது. இதுதான் நான் தொடக்கத்திலிருந்து கூறியது. அவர் மிகவும் தன்னுடைய அறிக்கையிலே வெளிப்படுத்தி இருக்கிறார். அரசாங்கத்தின் அரசியல் சக்தியை நாம் அச்சுறுத்தக்கூடிய வரம்பை நாம் தாண்டி விட்டோம். நீங்கள் உங்களுடைய அச்சுறுத்தல் அந்த வரம்பை எல்லாம் நாம் தாண்டி விட்டோம். அது மட்டுமில்லாது அரசாங்கம் நமது குரலை அடக்க முயற்சிப்பதில் எங்களுக்கு ஒரு நுட்பமான அனுதாபம் மட்டுமே கிடைக்கிறது. நான் தெளிவாக இந்த விடயத்தை தொடக்கத்தில் கூறியிருந்தேன். நாமல் ராஜபக்சவும் அதனை கூறுகின்றார். அரசாங்கத்தின் இந்த செயற்பாடு என்பது நாமல் ராஜபக்சவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. சிங்கள மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய பெரும் குறைபாடு மறதி குறைபாடு. அந்த குறைபாடு அவரால் அறியப்பட்டிருக்கின்றது, அவர் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நீங்கள் என்னை தொடர்ந்து அழையுங்கள், எனக்கான அனுதாபம் கூடுகிறது என்று அவர் கூறுவதோடு, அரசாங்கத்தின் பாசிச அரசியல் கைதியாக மாறிய பொது ஊழியர்களுக்கு மட்டுமே எங்கள் வருத்தம். அவர்களின் அதிகாரபூர்வ உதவி தன்மையை நாம் என்றும் புரிந்து கொள்ள வேண்டும். எனது அரசியலிலோ அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையிலோ சட்டத்திடமிருந்தும் பொதுமக்களிடமிருந்தும் உலகத்திடமிருந்தும் மறைக்கக்கூடிய எதுவும் இல்லை. நாட்டின் பொதுமக்கள் அதன் மீதும் எனது மனச்சாட்சியின் மீதும் வைத்திருக்கும் நம்பிக்கையுடன் நான் பொதுமக்களுடன் இணைந்து முன்னேறுவேன். இந்த போராட்டத்தை நான் கைவிட மாட்டேன். உண்மையான அரசியல் சித்தாந்தத்தை நம்பி இந்த நேரத்தில் வந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எங்கள் மீது வைத்துள்ள நம்பிக்கையை எல்லா நேரங்களிலும் பாதுகாப்பேன். நான் தொடக்கத்தில் சொல்லிவிட்டேன். அவர் கூறிவிட்டார், உங்களுடைய இந்த செயற்பாடு, அதாவது அரசாங்கத்தை பார்த்து, அனுரவை பார்த்து அவர் கூறிய மிக முக்கியமான இது மட்டும்தான் இலங்கையில் இடம்பெறப் போகின்றது. அரசாங்கம் நமது குரலை அடக்க முயற்சிப்பதில் எங்களுக்கு ஒரு நுட்பமான அனுதாபம் மட்டுமே உள்ளது. நீங்கள் இதனை செய்யலாம். நாங்கள் ஆட்களை அழைத்து வந்து இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வோம். காரணம், அவர்களோடு SLPP அல்லது நாமல் ராஜபக்சவோடு இந்தியா மற்றும் china போன்ற நாடுகள் பின்தளமாக இருக்கின்றது. அவர்களை பொறுத்தவரையில் அசைக்க முடியாது.
அனுரகுமார திசாநாயக் அவர்களை கைது செய்தால் கூட அவர்கள் ஒரு 2 வாரங்கள் அல்லது 3 வாரங்களில் வெளியே வந்து விடுவார்கள். அனுரகுமார அரசை கையாளுவதும் சீனாதான். சீனாவை இலங்கைக்குள் பெருமெடுப்பில் இன்று இருக்கக்கூடிய பூகோள அரசியலை தீர்மானிக்கின்ற இடத்தில் சீனாவை பெரும் ஒரு அங்கீகாரமாக மாற்றியது ராஜபக்ச குடும்பம் என்றால், அனுரகுமார திசாநாயக்க எப்படி சீனாவுக்கு முக்கியமோ அதை விட பல மடங்கு ராஜபக்ச குடும்பம் சீனாவுக்கு முக்கியம். எனவே ராஜபக்ச குடும்பத்தின் கைதையோ அல்லது அவர்கள் மீதான அழுத்தத்தையோ அல்லது அவர்கள் மீதான கடுமையான நிலைப்பாட்டையோ ஒருபோதும் சீனா விரும்பாது. சீன தூதுவர், மீண்டும் இதே கருத்தை கூறுகின்றேன், சீன தூதுவர் ராஜபக்ச கொழும்பு இல்லத்திலிருந்து வெளியேறுவதற்கு முதல் கொடுத்த உத்தரவாதத்தை தான் நல்லாட்சி கால பகுதியிலே ரணில் விக்ரமசிங்க மைத்ரிபால சிறிசேன வென்றவுடன் அந்த இடத்துக்கு சென்று மஹிந்த ராஜபக்சவின் மாளிகைக்கு சென்று நீங்கள் வெளியே செல்லலாம், உங்கள் மீது சட்ட ரீதியாக எந்த ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படாது என்ற உத்தரவாதம் வந்த பின்னர் தான் அவர் அந்த இடத்திலிருந்து வெளியேறினார். அது போன்றுதான் கொழும்பிலிருந்து வெளியேறுவதற்கு முன்னர் அந்த உத்தரவாதம் சீன தரப்பால் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே எல்லோரும் சந்தோஷமாக இருங்கள். ராஜபக்ச குடும்பத்தை பொறுத்தவரையில் எதுவும் இடம்பெறாது. namal rajapaksa கூறுவது போன்று நீங்கள் அரசாங்கம் இன்னும் பல முறை அழைக்க வேண்டும், எனக்கு அது நுட்பமான அனுதாபங்களை தேடித்தரும் என்று அவர் அவருடைய உத்தியோகபூர்வ அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். கடுமையாக எதிர்க்கப் போகிறேன் என்கின்றார். என்பிபி அரசாங்கம் என்ன செய்ய போகிறது என்று தெரியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு இடம்பெறும், என்ன இடம்பெறும் என்று. ஆனால் ஒட்டுமொத்தத்தில் ராஜபக்ச குடும்பத்தை யார் ஆட்சி ஏறினாலும் எதுவும் செய்ய முடியாது. அவர்களுக்கு அதற்கேற்றாற்போல் பின்தளங்களும் மிகவும் தயார் நிலையில் இருக்கின்றது. இவற்றைத்தான் கூறலாம். இதற்குள் வேறு எதுவும் கூறுவதற்கில்லை. இந்த ஒரு பெரும் செய்தியை புரிந்து கொள்ளாது விட்டால் நாங்கள் எதனையும் கையாள முடியாது என்கின்ற ஒரு வலுவற்ற நிலையில் தான் தமிழ் சமூகம் தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.